கோலிவுட்ல பிரபலங்களோட மிட் நைட் பார்ட்டினாலே ஏதாவது கலாட்டால தான் போய் முடியும். மறுநாள் கிசு கிசு பரபரப்பு செய்தியா வெளிவரது வழக்கம். அதுவும் குறிப்பா சிம்பு, தனுஷ், வெங்கட் பிரபு கேங், விஜய் சேதுபதி பார்ட்டினா அப்படிதான் முடியும். அரசியல்ல பரபரப்பு நிகழ்வுகள்லாம் நடந்துட்டு இருக்கனால கொஞ்ச நாளா இந்த ராக்கூத்து பத்திய செய்திகள்லாம் இல்லாம இருந்துச்சு. ஆனா சமீபத்துல மீண்டும் நடந்திருக்குங்கிறத பாடகி சுசித்ராவோட ட்வீட் மூலமா அம்பலமாயிருக்கு. எக்ஸாக்டா என்ன நடந்ததுங்கிறத அவங்க சொல்லல, இருந்தாலும் அவங்க ட்வீட் மூலமா ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியும். மிட் நைட் ஒரு மணிக்கு தனுஷ், சிம்பு, சுசித்ரா எல்லாம் ஏதோ ஒரு கேம் விளையாண்டுருக்காங்க. அப்போ தனுஷோட கேங் சுசித்ராவோட கை ரத்தம் கட்டி போற அளவுக்கு முரட்டுத்தனமா இழுத்திருக்காங்க. ஆனா இத தனுஷ் தடுக்காம வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்காரு. இதுக்கு சிம்புவும் சாட்சியா தான் அட்டாக் பண்ணப்படுறத பார்த்தும் யாருமே ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு தனுஷ் சொல்லிருக்காராம். இதையெல்லாம் ட்விட்டர்ல புலம்பிருக்காங்க சுசித்ரா. அது மட்டும் இல்ல, ரத்தம் கட்டி போன தன்னோட கைய போட்டோ எடுத்து வெளியிட்டு இருக்காங்க. கண்டிப்பா வேற ஏதோ நடந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.